ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்றது
டேட்டு சொல்லுங்க.
ஐயோ, இந்த டேட்டு மட்டும் ஞாபகம் இருக்கு.
என்ன ட்ரைன் பண்ணாலும் இன்னும் கரெக்டாக வரல நீங்கள் லைனுக்கு. இப்போ ஜஸ்ட் கேமரா ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லிடுங்க சொல்லிடுங்க சொல்லிடுங்கன்னு 1000 முறை சொன்னாலும் திருப்பி முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி.
இன்னைக்கு ஓகே, இன்னைக்கு வந்து 18th வந்து ஏப்ரல் 2025. இன்னைக்கு விலாக் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு என்ன டே? என்ன டே?
இன்னைக்கு வந்து ஃப்ரைடே.
ஏன் இப்படி இப்படிங்கிறீங்க?
இப்படி நம்ம காட்டுறதுக்கு தான் அப்படி.
நீங்களும் தான் சொல்லலாம். என்ன ரெசிபி செய்ய போகிறேன்றதை நான் சொல்லிட்டேன், செய்யலாம் சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஃப்ரைடே வந்து நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி. இது வந்து அவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வந்து இந்த டிஷ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஒரு ரெசிபியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்,
இது வந்து இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட்றதுக்கு வந்து இந்த பேஸ்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம்.
இதை யூஸ் பண்ணி
ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நிறைய பேருக்கு வந்து புளி சாதம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் கோயிலில் வாங்கி சாப்பிட்ற புளி சாதம்ன்றது நாங்களே வந்து எங்கள் வீட்டில் குடும்பத்தோட எல்லாருமே ஒரு ஃபேனுன்னே சொல்லலாம்.
சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வாங்கிட்டு வந்தாங்கன்னா சக்கரை பொங்கல், புளி சாதம் இதெல்லாம் தான் வாங்குவாங்க. அதே பழகி எட்டாரு கௌசி அப்பாவும் எங்கே போனாலும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் சாப்பிட்டா கூட அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த நாக்கில் அப்படியே நாட்டியம் ஆடும் அந்த சுவை. அந்த மாதிரி ஒரு சுவையில் நம்ம ரெடிமேட் பேஸ்ட் மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்க போகிறோம். உங்களுக்கு டக்குன்னு எங்கேயாவது கிளம்பணுன்னா கூட சாதம் மட்டும் வடிச்சிட்டு சூப்பராக அப்படியே அதை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 மாதம் வரையும் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு புளி குழம்பு இருக்குது பாருங்க, புளி சாதம் புளி குழம்பு இருக்குது இல்லை, அதை வந்து நம்ம ரெடிமேட் பேஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம்.
ரெசிபி தான்.
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு வந்து என்னெல்லாம் தேவைப்படுதுன்றதை முதல்ல பார்த்துடலாம்.
நிறைய ஐட்டம். மூர்த்தி சின்னதுனால கீர்த்தி பெருசுன்ற பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஐட்டம் பாருங்கள், எவ்வளோ மெட்டீரியல்ஸ் அதுக்கு தேவைப்படுதுன்னு பாருங்கள்.
ஏன்னா வந்து நம்ம
ஆனால் புளி சாதங்கிறது ஒரு சிம்பிளான ஒரு டிஷ்ஷு.
அப்போதான் வந்து அந்த டேஸ்ட் இருக்குங்க. அப்போதான் வந்து அந்த டேஸ்ட் அப்படியே அந்த நாக்கில் உட்காரணும்.
அதுதான், அதுக்காக தான் இவ்வளோ ஐட்டம் அதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புளி கரைசல் வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடுகு, பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெல்லம், சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து தனியா, முழு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன், வேர்க்கடலை, அதுக்கப்புறம் பூண்டு நல்லா இடித்து வச்சுருக்கிறேன் தோல் எடுத்துட்டு, காஞ்ச மிளகா, சீரகம், மிளகு, வெந்தயம், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பா, இவ்வளோ ஐட்டமாக இதுக்கு இதை செய்யறதுக்கு.
ஆமாங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் அப்படியே நிற்கும். நம்ம சாப்பிட்டு
ஆனால் பார்க்குறப்ப நம்ம வந்து புளி சாதம் வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஐட்டம் தான்.
சிம்பிளாகவும் செய்யலாங்க. புளி சாதங்கிறது வந்து வெறும் சிம்பிளாகவும் செய்யலாம்.
அதுதான்
கடுகு, கடலைப்பருப்பு தாளிப்பு போட்டு
இவ்வளோ ஐட்டம் போடுறதுனால தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நம்ம எப்படி செய்கிறோன்னா வந்து பக்காவாக கோயில் புளி சாதம் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் நம்ம செய்ய போகிறோம். அதால தான் இத்தனை இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வறுக்கிறதெல்லாம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்பயே அந்த புளி சாதம் சாப்பிடணும் போல் ஒரு ஆவலை தூண்டுது அந்த அளவுக்கு.
இப்போ வறுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து முதல்ல தனியாக சேர்த்துக்கிறோம். 3/4 கப் அளவுக்கு நான் தனியாக போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் நம்ம தனித்தனியாகவே வறுத்துக்கலாம். ஏன்னா வந்து ஒவ்வொன்றும் சீக்கிரம் கருகிடும், ஒவ்வொன்றும் லேட்டாக வறுபடும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அப்புறம் மிளகு சீரகம்லாம் கொஞ்சம் பார்த்து நம்ம போட்டுக்கலாம். இதுலேயே வந்து நான் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தனியாக வறுந்துருச்சு, மிளகாவும் வறுந்துருச்சு. இதை அப்படியே போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து நம்ம மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட வந்து நான் வெந்தயமும் சேர்த்துட்றேன். வெந்தயமும் வறுத்துக்கலாம். ஏன்னா தான் எல்லாமே வந்து இந்த மூணுமே சட்டுன்னு வறுபடுறது தான். அதால் மூணுத்தையும் சேர்த்துக்கிறேன். இப்போயே பார்த்தீங்கன்னா சீரகம் புரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப கருகிருச்சுன்னா வெந்தயம் எதுவுமே வந்து நல்லா இருக்காது. வந்து மூணும் வருந்துருச்சு. இது அப்படியே இந்த பக்கம் கொட்டிக்கலாம். லீவ் விட்டாலும் விட்டாங்க. இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய நடக்குது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில்.
ஏய், மேகி வீட்டில் இல்லை, இப்போ தான் வந்தது.
இனிமே நடக்கும்ல.
வெங்காயம்
மேகி வாங்கினோம்னா அதே வேலையாக இருப்பாங்க. அதால் வாங்குறதே விட்டுருவேன் நான். அதுக்கப்புறம் ரொம்ப முட்டிச்சா அது ஏதாவது ஒரு நாளைக்கு வாங்கிட்டு வந்தோன்னு வச்சுங்க. இந்த மாதிரி தான் வாங்கிட்டு வந்த உடனே செஞ்சிட்ருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம புளிக்குழம்புக்கு தாளிப்பு போட்டுடலாம். நம்ம தொக்கு மாதிரி ஸ்டோர் பண்ண போகிறோம். அதில் வந்து கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா
கொஞ்சம் செஞ்சு எடுத்தாருங்களா?
ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் கடுகு போட்டுக்கிட்டேன்.
இது கொஞ்சம் செஞ்சு எடுத்தாருங்கம்மா, நிற்க முடியல.
என்ன வேணா நீ போ,
இது செஞ்சு எடுத்தாருங்கம்மா, நிற்க முடியல. எங்கே இருக்குது?
கீழே வச்சுட்டு போ ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஏன்னா வந்து உளுந்து முதல்ல போட்டோம்னா டக்குன்னு செவந்துடும். கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுட்டு ஒரு 2 செகண்டுக்கு அப்புறம் உளுந்து போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டாச்சு, காஞ்ச மிளகாய், இதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை போட்டுக்கலாம். வேர்க்கடலை வந்து நான் வறுக்காதது தான் போட்டிருக்கிறேன். அதால் கொஞ்ச நேரம் எண்ணெயில் வறுத்துக்கலாம்.
இப்போ வந்து வேர்க்கடலை வறுந்துருச்சு. இப்போ பூண்டு நசுக்கி வச்சுருக்கிறேன், அதை போட்டுடலாம். அடுத்தது பச்சை மிளகா, இந்த ஃப்ளேவருக்காக ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை. இப்போ வந்து நல்லா அந்த கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் வறுந்துட்டோம். இந்த பச்சை மிளகாவும் கொஞ்சம் வறுந்துட்டோம். இப்போ வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். நான் எல்லாம் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம புளி கரைசலை ஊற்றிடலாம். இப்போ வந்து புளி கரைசலை ஊற்றிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு இருக்கும். எப்பவுமே வந்து புளி குழம்புல உப்பு அதிகமாக தான் தேவைப்படும். நம்ம சாதா குழம்புக்கு போடுற மாதிரி போட்டோம்னா பத்தாது. இந்த புளியோட ஃப்ளேவர் வந்து உப்பு கொஞ்சம் கம்மி பண்ணும். அதில் வந்து உப்பு பார்த்து டேஸ்ட் பார்த்து போட்டுக்குங்க. இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். இதுக்குள்ளே வந்து நம்ம இதை பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்குறோம் பாருங்கள், இதை போட்டுடலாம். இப்போ நம்ம பொடி செஞ்சது கொட்டிடலாம். கட்டி விழும், அதால் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே வந்து நான் கொட்டுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சும் போட்டுடலாம். இந்த பொடி கொட்டின பிறகும் நல்லா ஒரு மாதிரி தொக்கு மாதிரி வரும். எண்ணெல்லாம் பிரிஞ்சு நல்லா கொதிக்க விடலாம். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுங்க. ஏன்னா நம்ம பொடி போட்டதும் வந்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும், கொஞ்சம் கெட்டி ஆயிரும். நீங்கள் இந்த டைமில் ஏற்றி வச்சிங்கன்னா தீஞ்சிரும். கொஞ்சம் குறைச்சி வச்சு நல்லா வந்து கொதிக்க விடலாம். அது ஒரு மாதிரி நல்லா சுண்டி சூப்பராக தொக்கு மாதிரி வரும். இப்பயே பாருங்கள், கொட்டினதை விட இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதை நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்கணும். இப்போ வந்து நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் வந்து தெரியாது, அந்த வெல்லம் இனிப்புலாம் தெரியாது, ஏன்னா கொஞ்சம் தான் போட்டிருக்கிறேன்.
ஆனால் அந்த புளியோதரை அந்த டேஸ்ட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த வெல்லம் சேர்க்கறது. இப்போ வந்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன பண்ணோம்னா நமக்கு அந்த சாப்பிடும்போது லைட்டான அந்த கொத்தமல்லி ஃப்ளேவர், நம்ம கொத்தமல்லி தொக்கு புதினா தொக்குலாம் வாங்குறோம் பாருங்க, அந்த மாதிரி லைட்டான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இன்னும் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஓரளவுக்கு தான் சேர்த்துருக்குறேன், இன்னும் கூட சேர்க்கலாம். ஏன்னா வந்து புளிக்குழம்பு டேஸ்ட்டு தெரியாதுன்றதுனால ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு நான் போட்டிருக்கிறேன். இன்னும் சேர்த்தோம்னா இன்னும் அழுத்தமான அந்த கொத்தமல்லி டேஸ்ட்டு தெரியும். இப்போ கொத்தமல்லி போட்டும் வந்து நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அது பச்சையாக இருந்தாலும் நமக்கு கெட்டு போயிடும். அதால் வந்து இந்த கடைசியாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த வெல்லமும் கொத்தமல்லியை மட்டும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே கொத்தமல்லி போட்டோன்னு வச்சுங்களேன், அந்த ஃப்ளேவர் அதிகமாக வந்து தெரியாது, ரொம்ப வெந்துடும் தெரியாது. அதால் அந்த நிறுத்துறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம அந்த கொத்தமல்லியும் வெல்லமும் சேர்த்துக்கிறோம். இப்போ திரும்பவும் வந்து இதை நல்லா கொதிக்க விடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணும்.
எம்மியாக ரெடி பண்ணிட்டாங்க போல் இருக்கு. பார்த்தாவே வேற லெவலில் ஸ்மெல்லு பாருங்க, ஃப்ளேவர் தூக்குது.
அப்படின்னு இருக்குது. வெளியே வரையும் வருது ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வரையும் வருது ஃப்ரெண்ட்ஸ் வாசனை.
இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு எனக்கு.
பசியில தான் இருக்கிறோம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பசி, செம்ம பசியாக இருக்கேன்.
அப்படியே இப்படி இதை கொஞ்சம் பாருங்க, உங்களுக்கே வந்து எப்படி அப்படியே அழகாக திரண்டு வந்திருக்குதுன்னு பாருங்க. சூப்பராக ரெடி ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு எம்மியாக இந்த எண்ணெய் வந்து நமக்கு கொஞ்சம் நம்ம தொக்கு மாதிரி நம்ம இப்போ ஒரு 3 மாதம் 4 மாதம் நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுனால இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி நம்ம செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து எண்ணெய் நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறோன்னு வச்சுக்கங்களேன், இந்த எண்ணெய் வந்து மேலே வரையும் அப்படியே முழுகி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வேஸ்ட் ஆகாது, காளான் பிடிக்காது, கெட்டு போகாது. அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சம் காளான் பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதுக்காக தான் வந்து நான் எண்ணெய் சேர்த்தி ஊற்றி இருக்கிறேன். நீங்கள் அப்பயே வந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் குறைச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணோன்றதுனால இதுவும் ஊறுகாய் மாதிரி தான், கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் மட்டும் கெடாது. அதுக்காக நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ மேலே வந்து அது பிரிஞ்சு வந்திருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்படி பண்ணி விட்டோம்னா, இப்போ நம்ம சாதத்தை போட்டு கிளறோன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி கலந்துட்டு நம்ம ஊற்றும் போது சாப்பாட்டுக்கு தேவையான எண்ணெய் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு 2 கரண்டி எடுத்து ஊற்றினோம்னா அதில் வந்து எண்ணெய் அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு வராது. சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு ரொம்ப ட்ரையாக இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ கரெக்டான பதத்துக்கு முக்கியமாக அந்த தொக்கு மாதிரி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கன்சிஸ்டன்சி வரணும் நமக்கு. நல்லா பிரிஞ்சு எண்ணெய் வெளியே அப்படியே வந்துருச்சு பாருங்க. அந்த அளவுக்கு சிம்மில் வச்சு ரொம்ப நேரம் கொதிக்க விடுங்க. எவ்வளோ நேரம் அந்த பிரிஞ்சு வர ஸ்டேஜில் தான் நம்ம நிறுத்தணும். நம்ம உடனே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இவ்வளோ நேரம் நம்ம கொதிக்க வைக்க மாட்டோம், கொதிச்சதும் நிறுத்திடும். இது தொக்கு மாதிரின்றதுனால நம்ம ரொம்ப நேரம் கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட புளியோதரை தொக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக வந்து இது கெடவே கெடாது ஃப்ரெண்ட்ஸ், வெளியவேவும் வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம உடனே நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் கம்மி பண்ணிக்கங்க. ஸோ அப்படியே இது பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டோர் பண்ணுறதுனால கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி ஊற்றி இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து வெளியவேவும் வைக்கலாம். நம்ம பாட்டில் மாதிரி ஏதாவது ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கலாம், 3-4 மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு வந்து நமக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இருப்பீங்க. 2 பேரும் வேலைக்கு போகிறது அந்த மாதிரி இதெல்லாம் அவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு கொஞ்சம் லேட்டாக நைட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்து டக்குன்னு பிசைஞ்சு சாப்பிட, இல்லை பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து பூண்டு, வெங்காயம், நிறைய தக்காளி எல்லாமே வந்து தொக்கு செய்யலாம். நம்ம வந்து அடுத்தடுத்து வீடியோவில் நான் ஒவ்வொன்றா போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு குறிப்பாக ஏதாவது இந்த தொக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அந்த ரெசிபி உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இது வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நானே வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி கௌசிலாம் ஹாஸ்டலில் இருக்கும்போது இந்த மாதிரி தொக்குங்க மாதிரி தான் செஞ்சு கொடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம், தக்காளி, இந்த மாதிரி புளி தொக்கு எல்லாமே வந்து அவளுக்கு ஹாஸ்டல் சாப்பாடு பிடிக்காது. சாதம் மட்டும் வாங்கிட்டு இந்த மாதிரி தொக்கு நான் பாட்டிலில் கொடுத்து அனுப்பிச்சிருவேன். வெளியவே தான் வச்சிருப்பா, ஒன்றுமே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். 15-20 நாள் கூட வெளியே வச்சு காலியானதும் திரும்ப வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். அதால தான் வந்து நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து இது கெட்டு போகாது. நம்ம ஒன்றா பார்த்து பொறுமையாக கொஞ்சம் செய்யுங்க. உடனேவும் நிறுத்திடக்கூடாது. நல்லா அது சுண்டி வர வரையும், அந்த ஈரப்பதெல்லாம் போய் சுண்டி வர வரையும் நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இன்சிடெண்ட்டாக உடனே நம்ம சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் ரொம்ப நேரம் இவ்வளோ நேரம் கொதிக்க வைக்க வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு வந்து பர்பஸாக வந்து இந்த தொக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதோட முடிச்சுக்கலாமா?
இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தால் லைக்கை தெரிக்க விடுங்க. உங்கள் கமெண்ட்ஸ் வந்து நாங்கள் வந்து வரவேற்கிறோம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து கொஞ்சமாக சாதத்தில் உங்களுக்கு பிசைஞ்சு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாதம் கொஞ்சம் ஆற வச்சாச்சு. எப்பயுமே நான் வந்து வெரைட்டி ரைஸ் செஞ்சால் சாப்பாடு கொஞ்சம் ஆற வச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நம்ம கிளறும் போது சாதம் உடையும். அதால் வந்து நான் எப்பயுமே ஆற வச்சிருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இப்படி நல்லா கிளறி கொடுத்துட்டு இப்படி எடுத்து போட்டோம்னா இந்த சாதத்துக்கு தேவையான எண்ணெய் கரெக்டாக இருக்கும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி எடுத்து ஊற்றிக்கலாம். எப்பயுமே வெரைட்டி ரைஸ் கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. கரெக்டாக இருக்கும். நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து நம்ம பிசைஞ்சு கொடுக்கும்போது கரெக்டாக வந்துடும். உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி குழம்பு நீங்கள் யூஸ் பண்ணி கிளறிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம்னா கொஞ்சம் லைட்டான ஒரு இதில் கொடுப்போம் நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட புளி சாதம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பார்த்துடலாமா? வேர்க்கடலை வச்சு உப்பு புளிப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. உப்பு வந்து கரெக்டாக போயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். குழம்புல போட்டது இல்லாமல் அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் நான் உப்பு சேர்த்தேன். கொதிக்கும் போதே கரெக்டாக இருக்குது. இந்த வேர்க்கடலையோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஓகே, நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.